உங்க vijay, உங்க vijay உயிர் என்ன வரனா? உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா. உங்க vijay, உங்க vijay தனியால் இல்ல கடல்னா. உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா. உங்க vijay, உங்க vijay தனியால் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியார் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க vijay, உங்க vijay உயிர் என்ன வரனா? உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா. உங்க vijay, உங்க vijay தனியா இல்ல கடல்னா. உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல்னா.
விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல் நான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் நான். உங்க விஜய் நான் வரேன்.
வாகை வாகை பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வாகை. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலுநாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளையும் நம்முடைய அரசியல் வழிகாட்டிகளாய் ஏற்று சாதி மத பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாயத்தை உண்டாக்க மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், அதாவது செக்யூலர் சோஷியல் ஜஸ்டிஸ் ஐடியாலஜிஸோட நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் பார், கொள்கை தலைவர்கள் யார், கொள்கை வேர் தன்னை பார். ஒளி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட. நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடென புகழ் வான் உயர்ந்திட. நமது உரிமை நமது பெருமை கரங்கள் இணைய மாறும் நிலைமை மண் பயனுற பெண் பயனுற இத்தலைமுறை ஒளி பெற வெற்றி தலைவன் வழியில் நித்தம் செல்வோம், கொள்கை தலைவன் வழியில் யுத்தம் வெல்வோம். ஒளித்தியாக முன்னோரை கொண்டாடவே மதச்சார்பு இல்லா ஜனம் சேரவே விழிப்போம் உழைப்போம் நமக்காகவே, இலக்கே நமக்கே ஜெயம் நாளையே.
தமிழக வெற்றி கழகம் எதிர்காலம் அமைக்கும் கழகம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டை உயர்த்தும் கழகம்.
நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. நல்வாக்கும் உணதே நல்லாட்சி நமதே, முன்னேற்றம் வருதே கொண்டாட்டம் தருதே. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழக வெற்றிக் கழகம் வாழி. புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம்.
மக்கள் மன்னனே அன்பாலே அண்ணனே, விழா வீரனே பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவலனே.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் உங்க விஜய் தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா?
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியார் பேரனே.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் உங்க விஜய் தனியா இல்ல கடல்னா? மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா? உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா? உங்க விஜய் நான் வரேன்.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா, எங்க உரிமையின் காவல்.
உங்க vijay உங்க vijay உயிர் என்ன வரனா. உங்க vijay உங்க vijay எளியவன் குரல் தான். உங்க vijay உங்க vijay தனியால் இல்ல கடல் தான். உங்க vijay உங்க vijay எளியவன் குரல் தான். உங்க vijay உங்க vijay தனியால் இல்ல கடல் தான். மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
மக்கள் மன்னனே, அன்பாலே அண்ணனே, விழா வீரனே, பெரியார்.
கோடி நன்றிகள். எல்லாம் சேஃபா இருக்கீங்களா? அங்க சேஃபா இருக்கு எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருவாரூர் திருவாரூர் தியாகராஜர் கோயில். திருவாரூர் தியாகராஜர் கோயில்.
ஆடி தேர் உடனே மனசுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
திருவாரூர் திருவாரூர் அடையாளமாச்சே, அடையாளமாச்சே. ரொம்ப நாளா ஓடாம இருந்த ஓட் மாற தட்டி சொல்லிக்கிட்டது யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லா ஓட் மாண்பு நல்லா பக்கமும் ஆடாம அசையாம அப்படியே நிப்பாட்டிட்டாரு.
ரொம்ப நாளா ஓடாம இருந்த
சொல்லிக்கிறாரு, சவாலா வேற சொல்லிக்கிறாரு. திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களுடைய சொந்த மாவட்டம்னு பெருமையா. ஆனா இங்க திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க அப்பா பேர்ல எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க.
ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையே சார். nagapattinam மாதிரியே ஒரு ஊர் தான். யூனிவர்சிட்டியில செய்து செய்யாதே. திருவாரூர் தலைநகர் திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு அவர் சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது அவர் தான் அவருடைய வேலை. மக்கள் தான் உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், உங்க குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கிறணும், சொல்லவே முடியாது. இதை நான் பண்ணியிருந்தாங்க, அதை தான் நான் ரிப்பீட் பண்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்க ஒரு கொடுமையை ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்த நெல்லை லோடிங் அண்ட் அன்லோடிங் 40 கிலோ 40 ரூபா.
அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு 10 ரூபா கொடுக்கறாங்க. ஆனா இவங்க அதுக்கு மேல 40 ரூபா கமிஷன் வாங்குறாங்க. 1000 ரூபாய் கமிஷன். பாத்தீங்க, இந்த 4-4.5 வருஷத்துல இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கமிஷனா புடுங்கி இருக்கிற வேற யாராவது நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். சிஎம் சார், உங்களுக்கு வேணா 40க்கு 40னா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு 40க்கு 40னா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன் இது. சிஎம் போறீங்க. நான் சொன்ன ஆழமா உங்க மனசுல நினைக்காதீங்க. போறதும் தான் நம்ம TVKவோட லட்சியமே. நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம். இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்க கொடுக்கவே மாட்டோம். எது நடைக்கு சாத்தியமோ, எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம், அதை மட்டும்தான் செய்வோம். கல்வி, ரேஷன், மருத்துவம், குடிநீர், அடிப்படை சாலை வசதி, மின்சாரம்னு, பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம்னு, இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்ப்ரமைஸ். சிம்பிளா நம்மளுடைய விஷன் என்னன்னு சொல்லணும்னா, ஏழ்மை வறுமை, குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களாட்சி. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். நண்பா, ஒரே ஒரு டவுட்டு, எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா? Thank you, thank you. கோடான கோடி நன்றிகள். Thank you, thank you.
உங்க vijay நான் வரேன். உங்க vijay, உங்க vijay உயிரென வரேன் நான். உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல் நான். உங்க vijay நான் வரேன். உங்க vijay, உங்க vijay உயிரென வரேன் நான். உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல் நான். உங்க vijay நான் வரேன். உங்க vijay, உங்க vijay உயிரென வரேன் நான். உங்க vijay, உங்க vijay எளியவன் குரல் நான். உங்க vijay நான் வரேன். உங்க